அனைவருக்கும் வணக்கம். நம்ம தோட்டத்தில் விளைந்த வெட்டிவேர் இவற்றையெல்லாம் சேகரித்து குடி தண்ணீரில் சேர்ப்பதற்காக ஒரு சுத்தமான வெள்ளை துணியை எடுத்து வெட்டிவேர் எல்லாத்தையும் பந்து வடிவில் கட்டி வச்சுருக்கோம். இந்த பந்து வடிவில் கட்டி வச்சுருக்க வெட்டிவேர் எல்லாத்தையும் நம்ம தினசரி குடிக்கக்கூடிய தண்ணீரில் போட்டு குடித்தோம் அப்படின்னா நம்மளுக்கு நறுமணமான தண்ணீர் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த பித்தம் தொடர்பான பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல தீர்வும் கிடைக்கும். இதில் ஒரு பந்தை எடுத்து ஒரு 10 லிட்டர் 15 லிட்டர் கொள்ளளவு உள்ள ஒரு பானையில் போட்டுட்டு அதில் தண்ணியை ஊற்றி அந்த தண்ணியை நம்ம தினசரி குடித்து வந்தோம் அப்படின்னா நம்ம உடம்புக்கு அற்புதமான பயன்கள் கிடைக்கும். இதை ஒரு 2 நாள் பயன்படுத்துங்க. அதன் பிறகு எடுத்து காய வைங்க. காஞ்சதுக்கப்புறம் திருப்பி பந்து வடிவில் கட்டிட்டு திருப்பி தண்ணியில் போட்டு பயன்படுத்துங்க. இப்படி பயன்படுத்தி வந்தீங்க அப்படின்னா பல ஆண்டுகளுக்கு இந்த வெட்டி வேரை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, மகிழ்ச்சி.